மதுரை JAM சமூக நல அறக்கட்டளை மற்றும் மதுரை வளையப்பட்டி ஜும்மா பள்ளிவாசல் இணைந்து நடத்திய பாராட்டு விழா. இவ்விழாவிற்கு தலைமையாக ஜபருல்லா வளையப்பட்டி ஜும்மா பள்ளிவாசல் நாட்டாமை மற்றும் தலைவர் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக பள்ளப்பட்டி மௌலானா மௌலவி SM Mohammed Altaf அலி, உளவி நிறுவனர் அண்ட் தாளாளர் JAM மகளிர் அரபு கல்லூரி அவர்களும், மௌலானா மௌலவி எம் முகமது யூசுப் பிலாலி நிர்வாக இயக்குனர் கிரீன் அக்வா மதுரை அவர்களும், மௌலானா மௌலவி என் அப்துர் ரஹீம் மலாஹிரி பேராசிரியர் JAM மகளிர் அரபு கல்லூரி மதுரை, பி அம்சு செயலாளர் வளையப்பட்டி ஜும்மா பள்ளிவாசல் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். தொடர்படியாக 40 நாட்கள் இமாம் ஜமாத்தோடு தொழுத மாணவ மாணவிகளுக்கு சந்தன மாலை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இன்னும் இதை செம்மையாக செயல்படுத்த உறுதுணையாக இருந்த அந்த பள்ளியினுடைய இமாம் அலாவுதீன் ஹஜ்ரத் அவர்களுக்கு மாலை சால்வை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது.
நாரே தக்பீர்.